ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்ணிலா பாஞ்ச் கேக் ரெடி பண்ணி கொடுக்குற கடையில் வந்து நீங்கள் பாஞ்ச் ரெடி பண்ணுற வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேக் ரெடி பண்ணுறதுக்கு முன்னால் நம்ம கேக் டின் வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். பட்டர் பேப்பர்லாம் போட்டு பட்டர் அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் வந்து பேக்கிங் பவுட்ரு மட்டும்தான் சேர்ப்பேன் கேக்குக்கு, பேக்கிங் சோடா சேர்க்க மாட்டேன். முட்டை 8 எடுத்திருக்கேன். கேக் ஜெல்லு, தேவையான அளவுக்கு பால், வாசனை இல்லாத ஆயில் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். மைதா 450 கிராம்ஸ், ஜீனி வந்து 360 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஜீனி வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும். இல்லாட்டி ஜீனி முழுசாக போட்டோம்னா ரொம்ப நர நரன்னே இருக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப நேரம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜீனி பவுட்ரு பண்ணி தான் சேர்த்துக்கணும். 8 முட்டை உடச்சி பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். ஒயிட் தனியாக எல்லோ தனியாக பிரிச்செல்லாம் வைக்க மாட்டேன். மொத்தமாகவே எல்லாமே சேர்த்து நல்லா ஃபீட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா பொங்கி வர அளவுக்கு வச்சிடணும். கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகிறப்ப தான் நம்ம இந்த கேக் ஜெல்லை ஆட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கேக் ஜெல்லை சேர்க்க போகிறோம். கேக் ஜெல் எதுக்கு சேர்க்குறோம்னா கேக் வந்து நல்லா பொங்கி வரும் நம்ம குக் ஆகிறப்ப ஓடிஜியில் வச்சு. இது வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பீட்ரு வச்சு நல்லா பீட் பண்ணுறோமோ அதில் தான் நமக்கு சாஃப்ட் கிடைக்கிறது. வந்து கேக் ஜெல் வந்து பொங்கி வர்றதுக்காக தான். நல்லா பார்க்குறப்ப நல்லா புசு புசுன்னு நல்லா பாஞ்சு மாதிரி வரும் கேக்கு. அதுக்காக தான் நம்ம அந்த ஜெல்லு சேர்க்குறோம். மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டைமாக சேர்த்துக்கலாம். பால் வந்து எடுத்து வச்ச பாலில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஆயில் வாசனை இல்லாத ஆயிலையும் சேர்த்தாச்சு. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஃபீட் பண்ண தேவையில்ல. லைட்டாக மட்டும் ஒன்று போல் நல்லா கலந்து வர அளவுக்கு மட்டும் ஃபீட் பண்ணாலே போதும். இப்போ நல்லா ஒன்று போல் பண்ணியாச்சு, போதும். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணுறப்ப பாட்டமும் டாப்புமே சேர்த்து தான் ப்ரீ ஹீட் பண்ணி வைக்கணும். 170 தான் நான் வைக்கிறது. ப்ரீ ஹீட் பண்ணுற டயத்தில் பேட்ரு உள்ளே வச்சதுக்கப்புறம் தான் 180 வைப்பேன். ரெண்டு லாடுமே இப்போ சேர்த்து ஆன் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் ப்ரீ ஹீட் பண்ணாலே போதும், கரெக்டாக ஆயிரும். இப்போ நான் வந்து டின்னோட வெயிட்டை லெஸ் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்க்க போகிற பேட்ரு வந்து எவ்வளோ வெயிட் இருக்குன்றதை அதையும் செக் பண்ணிடலாம். கரெக்டாக எனக்கு வந்து 450 கிராம்ஸு 440 கிராம்ஸ்குள்ளேயே தான் வரும். முட்டையோட சைஸும் பெருசு சிறுசுன்னு இருக்கும். பெரிய முட்டைனா கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ராவே நம்ம வெயிட்டு கூடும் நமக்கு. அது இன்றைக்கி நான் முட்டை சேர்த்ததெல்லாம் நல்லா பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. இதுலேயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வெயிட் இருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா, இல்லாட்டி பபிள்ஸ் பபிள்ஸாக வந்தால் நம்ம கேக்கு வெடிப்பு வெடிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நமக்கு வெயிட் வந்து 1486 இருக்குது. நமக்கு ரெடியாகி வர்ற டயத்தில் எப்படியும் ஒரு 200 கிராம்ஸ் குறைஞ்சிரும்.
இப்போ ஓடிஜி ஆன் பண்ணிக்கலாம். 40 மினிட்ஸ் தான் நான் வச்சுருக்கேன். 40 மினிட்ஸ்லையுமே நம்ம டைம் கொஞ்சம் 10 10 நிமிஷம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு லாடுமே ஆன் ஆகிற மாதிரி ஒரு 10 நிமிஷம் டைம் வச்சுக்குவேன். டாப்பு 10 நிமிஷம், பாட்டம் 10 நிமிஷம், இப்படி மாறி மாறி வச்சுக்கணும். அப்போ தான் எல்லாமே ஒன்று போல் ஈவனாக குக் ஆகி வரும் நமக்கு கேக்கு. நம்ம ஒரே லாடலே வச்சு வச்சோம்னா கீழே அடிப்பக்கம் கருகிரும் அல்லது மேல் பக்கம் கருகிரும். அதனால் எல்லாமே மாற்றி மாற்றி மூணுமே மாற்றி மாற்றி நான் வச்சிருவேன். நான் அப்படி தான் நான் ரெடி பண்ணுறேன். அதனால தான் எனக்கு பாஞ்ச் வந்து சூப்பராக நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகி வரும். எனக்கு எப்போவுமே ரெடி பண்ணுறப்ப ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா மேலே பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மேலே எந்த ஒரு டச் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுடலாம். கேக் ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம பாஞ்சு வெண்ணிலா பாஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆரம்பத்துலலாம் அந்த வெண்ணிலா பாஞ்சு ரெடி பண்ணுறப்பலாம் தம்பிக்கு அவ்வளோ பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவான். இது செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு உனக்கு போர் அடிச்சிச்சு. இப்போல்லாம் செஞ்சாலும் பக்கத்துலேயே வர்றதில்ல. எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம பாஞ்சு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஸ்மூத்தாக. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த வெண்ணிலா பாஞ்சு மெஷர்மெண்ட்டோட டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. பாய்.